இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Massey Ferguson two four one single owner tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டர் டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னு முழுசாக பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Massey Ferguson two four one இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வந்துங்க. வண்டி உங்களுக்கு இது வரைக்கும் உங்களுக்கு வண்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. புக்கு என்ஓசி கையில் இருக்குங்க. Taxi insurance pending. Tyre point உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் உங்களுக்கு ரீட்டருங்க, அதுவும் உங்களுக்கு ஒரு தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருங்க, எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சு கூடாது, நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் தொடர்பு கொள்ளும். சேனலோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருங்க. கேட்கக்கூடிய விலை உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோ திரும்ப கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.